நம்ம வீட்டுக்கு என்ன தேவை அப்படின்னு நம்ம என்னென்ன பார்த்து பார்த்து செய்வோமோ அதே மாதிரி இந்த ஊருக்காக இது வரைக்கும் இந்த நொடி வரைக்கும் செய்து களைத்து போகாமல் உழைத்து கொண்டிருந்த எங்களது அருமை சகோதரி கோமதி கிருஷ்ணமூர்த்தி அவர்களை விடைபெறுவது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா அவங்க வந்து நாங்கள் தாய் வீடு மூலமாக சந்தித்த காலகட்டம் அப்படி ஒரு காலகட்டம். 2 ஆண்டுக்கு முன்பு மழை வெள்ளம், சரியான வெள்ளம், ஒரு ப்ரோக்ராமுக்காக திருநெல்வேலியிலேருந்து ஸ்கூல் பசங்க வந்திருந்தாங்க. அவங்க வந்து மணிமுத்தாறு எங்கேயோ போயிட்டு வரும்போது இப்போ வந்து பெரிய புயல் வரப்போகுது, அதனால் அவங்கள பாதுகாப்பாக அனுப்பி வைங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதை கேட்டுட்டு மேடம் வந்து ஒத்தையில் அதை வந்து சமாளிக்க முடியாமல் இருக்க டயத்தில் நாங்கள் அதுதான் நல்லோரோடு நல்லோர் இணைவோங்கிற ஒரு காலகட்டம் அது. அந்த காலகட்டத்தில் அவங்களோட வந்து ஒன்றா இணைஞ்சி அந்த மாணவர்களை பாதுகாப்பாக டெம்போ பிடிச்சி சைக்கிள்லாம் ஏற்றி அனுப்பி வச்சு அன்னைக்கு பிடிச்ச மழை 2 நாள் அந்த விடாமல் அந்த மழை பெய்யுது. 2 நாள் மழை வெள்ளம் வந்து ஓயாமல் வடியாமல் இருக்குது. அந்த 2 நாளும் தான் உடுத்திருந்த ஒரே ஆடையை மட்டும் உடுத்திட்டு மறு ஆடை வேண்டாம், நான் வீட்டுக்கு போகல, இதுதான் என் வீடு அப்படின்ட்டு இந்த ஊருக்காக ஓயாமல் உழைத்து அன்னைக்கு எங்கள் தாய் வீட்டோட ஒரு தலைமகளாக எங்களோடு இணைந்து இது இந்த நொடி வரையும் எங்களோடு பயணித்து இப்பவும் வேறு ஒன்றும் இல்லை. அவங்க வந்து இதை விட ஒரு மேல் பதவிக்கு போகிறாங்க. அங்கேருந்து எங்களுக்கு மீண்டும் ஒரு வட்டாட்சியராக திரும்பி இங்கேயே வருவாங்க என்று எதிர்பார்த்து அவங்களுக்கு நேர்மைக்கும் கடமைக்கும் அது வந்து அதிவிரைவில் ஆண்டவன் அந்த அருளை வழங்குவார், அதை எதிர்பார்க்கிறோம். அதனால் அவங்க இங்கேருந்து சம்பாதிச்சுட்டு போன பணத்துலையோ சொத்துலையோ வந்து அங்கே சொத்து ஒன்றுமே சேர்க்கல. இன்னைக்கு வந்திருந்த சொந்தங்களை சேர்த்துருந்தாங்க, அந்த அன்பை சம்பாதிச்சிருந்தாங்க. அதனால் வந்து இன்னைக்கு இந்த விழாவை சிறப்பாக நடத்தினீங்க. அனைவருக்கும் எங்களது தாய் வீடு தொண்டு நிறுவனம் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
கோமதி கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் 2 ஆண்டுகளாக முக்கூடலிலே சீரும் சிறப்பாக பணியாற்றினார்கள். தன்னுடைய பொது சேவை, சமூக சேவை, பொது தொண்டு, எல்லாவித சேவைகளையும் மக்களோடு இணைந்து ஒரு அன்பின் பிணைப்போடு இந்த பணியை இந்த வட்டார புரிக்கால ஆற்றினார்கள். ஏனென்றால் எத்தனையோ அந்த முக்கூடல் வந்து ஒரு சிறப்பான புரிக்கா. இங்கே இருந்தவங்களாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பெரிய பெரிய பதவியில் இருக்காங்க. உதாரணம் சொல்லலாம், பார்கவி மேடம், அடுத்த வெற்றிசெல்வி மேடம், இப்போ இருக்க சார் நவாஸ் சார், தாய் சார் கூட முக்கூடல் ஆறே இருந்தவங்க தான். முக்கூடல் வந்து முத்துமாலை மாறும் மகாலட்சுமி அமோகமாக வரம் கொடுக்கக்கூடிய அந்த இடம். அதனால் இந்த இடத்துல இருந்து போனவங்களாம் மிகப்பெரிய உயர்ந்த பதவிகள்லாம் பெற்று இந்த மக்களுக்கும் மக்கள் ஒரு ஆட்சிக்கும் தொண்டு செய்யக்கூடிய லெவலில் தான் அம்பாள் வளர்த்து விடுவாள். ஏன்னா அதோட இந்த ஊரோட பாரம்பரியம் அப்படி. அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா, தூங்காமை, கல்வி, துணிவுடைமை மூன்றும் நீங்கா நில நாள்வோருக்கும் திருவள்ளுவர். தனக்கு கொடுத்த பணியை அது எந்த பொறுப்பாக இருந்தாலும் சரிதான், சீரும் சிறப்பாக செய்ய வேண்டும் என்று திருவள்ளுவர் சொல்லுவார். அப்போ அந்த பணியை அந்த அம்மா என்ன செஞ்சாங்க, சமுதாய பணியாக இருக்கட்டும், மரம் நடுதல், குழந்தைகளுக்கு தொண்டு சேருமா, எங்கனாலும் நான் முதல் ஆளாக என்னுடைய பணியை, தனக்கு விதித்த பணியை சிறப்பாக செய்வதில் வல்லமை பெற்றவர்.
அதால் என்ன சொல்லுவாங்கன்னா, சிலவங்க நிறைய ஆட்கள் வரலாம், மாறலாம், போயிட்டே இருக்கலாம். எல்லாருமே நான் நல்லவர் வந்து சொல்லுவாங்க. ஆனால் அவர்கள் செயல் நல்லவராக காமிக்கும். தக்கார் தகைவிலர் என்பவர் அவரவர் எச்சத்தால் காணப்படும் தெய்வீக புரியும். அதாவது அவர்கள் செயல்பாடு இருக்கலாம், செயல்பாடு நடவடிக்கைகள் இந்த சமுதாயத்துக்கு நல்லவராக உயர்ந்தவராக காட்டி கொடுக்கும். இப்போ இந்த அம்மா பணிகள் எடுத்துக்கிடுங்க, மரம் நடுதல், தாய் வீடு தொண்டு நிறுவனத்தோடு அநேக பணிகள், சமுதாய தொண்டுகள், தெருவில் தொண்டு நிறுவனமா முதலாளா, ஸ்கூலில் போகணுமா பிள்ளைகளுக்கு முதலாளா, சொக்கா ஸ்கூலில் போகணுமா முதலாளா, தனக்கு விதித்த பணியை இன்று சிறப்பாக செய்த பெரும் பேறு பெற்றவர் எங்கள் அம்பாள் அருளாளர். இன்னைக்கு பணிகளெல்லாம் கடமைக்கு செய்தவர்கள் இருக்கிறார்கள், கடமையாக செய்தவர்கள் கம்மி இந்த உலகத்தில். அப்போ தன்னுடைய பணியை பகவான் வந்து பகவத்கீதை சொல்லுவார், தனக்கு விதிக்கப்பட்ட பணியை சரியாக செய்ய வேண்டும். அப்போ சரியாக செய்தது நம்ம வல்லமை பெற்றவர். அதனால் இவருடைய தொண்டு சீரும் சிறப்புமாக அமைந்தது. இந்த முக்கூடல் மக்கள்லாம் மிகப்பெரிய பாக்கியசாலிகள். இந்த 2 ஆண்டுகளில் எத்தனையோ பேர்கள் வரலாம் போனால் கூட இந்த மாதிரி ஒரு வருவாய் ஆய்வாளர் மக்களோடு ஒன்றி பிணைந்து அன்பாக இணைந்து பண்போடும் பாசத்தோடும் தன் பணியை சிரமம் இல்லாமல் அன்போடு செய்த மிகப்பெரிய வல்லமை பெற்று என்பதை இந்த நேரத்திலே வாழ்த்தி இவர்கள் பல்லாண்டு வாழ வேண்டும். தமிழ் தொண்டுக்கும் இந்த சமுதாய தொண்டும் சமூக நலத்தொண்டும் மென்மேலும் சிறப்பு பெற வேண்டும், உயர் பதவிகள் பெற வேண்டும் என்று எங்கள் அம்பாள் முத்துமாலையம்மாள் மகாலட்சுமி அருளால் வணங்கி பல்லாண்டு பல்லாண்டு பல்லா இரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட திந்தோள் மணிவண்ணா என்று எம்பெருமானை வேண்டி வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று அழைக்கின்றேன்.
குன்றாது அளவலாய் நட்டாலும் நண்பல்லார் நண்பல்லார் கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களே சங்கு சுட்டாலும் மென்மை தரும். கோனா அரசுன்னு சொல்லுவாங்க, மதினா அறிவுன்னு சொல்லுவாங்க. அறிவரசி மிகையாகாது. தன்னுடைய ஆளுமையினால அவங்கக்கிட்ட இப்போ நிறைய பேருக்கு அறிவு இருக்கும், ஆனால் அவங்களுக்கெல்லாம் ஆளுமை இருக்குமா அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனால் தன்னைக்கிட்ட இருக்கக்கூடிய அறிவை ஆளுமையாக பயன்படுத்தி இந்த பொறுப்புக்கு 100% தகுதியானவங்க அவங்க. இன்னைக்கு அவங்களுக்கு வந்து ஒரு கனத்த இதயத்தோடு இருப்பாங்க. இவ்வளோ பேரை பிரிஞ்சு போகிறது அந்த இந்த ஃபீலிங்கை வந்து சொல்ல முடியாது. அவங்க இவங்க போகிற இடத்துல வந்து மக்கள்கிட்ட இவ்வளோ காலம் பழக முடியாது, அங்கே அதிகாரிகள்கிட்ட பழகக்கூடிய இடம். ஆனால் மக்கள்கிட்ட நெருக்கமாக பழகிறதுக்கு உங்களை மாதிரி அதிகாரிகள் நாடு முழுவதும் நிறைய இன்றைய காலகட்டங்களில் தேவையாக இருக்குது. உங்ககிட்ட நான் ஒரு நாள் கூட வேலை பார்த்ததில்லை. இன்னைக்கு உங்ககிட்ட வந்து நிற்கிறேன்னா நீங்கள் பார்த்த வேலை தான். நீங்கள் பார்த்த வேலைன்னா இந்த வேலையை எப்படி பார்க்கணும்னு சொல்லி தந்தீங்க. சிரித்த முகமாக இருப்பீங்க எப்பவும். அதுதான் உங்கள் வேலையை எளிமையாக்கும், உங்களை சுற்றி இருக்கவங்க கூடிய வேலையை எளிமையாக்கும். உங்ககிட்ட இருந்த விஓஸ்க்கெல்லாம் சொல்லுவாங்க, நல்லா வேலை பார்க்குறோம், ஜாலியாக இருக்குது அப்படிம்பாங்க. அந்த கோழி ரெக்கைக்குள்ளே இருக்கக்கூடிய குஞ்சுகள் எப்படி இருக்கும் அந்த மாதிரி அதிகாரிகள் உங்ககிட்ட வேலை பார்க்குற விஓஸ்களையும் பார்த்துக்கிட்டீங்க. மக்களை பற்றிலாம் சொல்லவே வேண்டாம். அண்ணே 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 என்னன்ட்டு அதான் சொல்லுவாங்க. வெல்வெட் விரிப்பில் நடந்து போனாலும் நம்மளோட எண்ணங்கள் பூரா சேரில் நிற்கக்கூடிய மக்களை நோக்கி இருக்கணும் அப்படிம்பாங்க. உங்களோட எண்ணங்கள் அப்படி தான் இருந்துச்சு, தூய்மையாக இருந்துச்சு, உங்ககிட்ட பழகிறதுக்கு இனிமையாக இருந்துச்சு. உங்களுக்கு வந்து இவ்வளோ பேரும் வந்திருக்காங்கன்னா இதெல்லாம் நீங்கள் வந்து தானாக உங்களோட அன்பால் சேர்ந்த கூட்டம் தான். இதில் வந்திருக்கவங்க யாரும் ஒரு மீட்டிங்குக்கு வரணும்னு ஒரு ஆர்டர் போட்டு வந்தவங்க கிடையாது இவங்க எல்லாரும். ஒரு பயிர் மீட்டிங்குக்கு வரணும், கனிம மீட்டிங்குக்கு வரணும்னு வந்தவங்க கிடையாது. அது கோமதி மேடம் போகிறாங்க, கோமதி அக்கா போகிறாங்க அப்படின்னு வந்தவங்க தான். அவங்க பேசினாங்க. இப்போ அந்த அந்த அண்ணன் பேசினாங்க, எனக்கு அங்கக்குள்ளே ரொம்ப புல் அரிச்சிருச்சு. அதுதான் ஒருத்தங்க என்ன சேர்த்து வைக்கணும், நீங்கள் என்ன சேர்த்து வச்சுருக்கீங்க, உங்கள் சொத்து எவ்வளோ இருக்குலாம் எங்களுக்கு தெரியாது. ஆனால் எங்களெல்லாம் சேர்த்து வச்சுருக்கீங்க. என் மவாலாம் இன்னைக்கு நீங்கள் வழி அனுப்புகிற இடத்துக்கு வந்திருக்கிறா. இதெல்லாம் அவளுக்கு ஒரு புண்ணியம் அப்படி தான் நான் நினைக்கிறேன். சரியா? வேறு என்ன சொல்கிறது, இங்கே கவிதை எதிர்பார்க்காங்கல்ல சொல்லிடுறேன். அதாவது இந்த ஆக்கிரமிப்பு சம்மந்தமாக உள்ளது. ஒரு விளிம்பு நிலையில் உள்ள மக்கள் ஒரு ஆக்கிரமிப்புக்கு உட்படும் போது அவங்க வழி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நான் அந்த கவிதையில வெளிப்படுத்துகிறேன். ஆனால் இன்றைக்கி அப்படி பண்ணினதில்லை. சரியா? ஏழே துரைசாமி எங்கடா உங்கப்ப கல்லு கடை போயிருப்பான், கையோட கூட்டியாடா, வீட்டை இடிக்கிறாங்க, வெறப்பாக நிற்கிறாங்க, ஓட்டை பிரிக்கிறாங்க, ஓடி போய் கூட்டியாடா. சாமிகளா சாமிகளா சர்க்கார் சாமிகளா, சிலந்தி கூடலிக்க சீப்பேறி வந்தீங்களா, சித்தரும்ப நசுக்கத்தா சீட்டு வாங்கி வந்தீங்களா, அரைச்செண்டு வீடு இடிக்க ஆர்டர் வாங்கி வந்தீங்களா, வெள்ளாட்ட காம்பில் விஷம்படிய கணா கண்டேன், ஓடையெல்லாம் ரத்தம் ஓடி வர கணா கண்டேன், காத்து கருப்பாச்சே கண்ட கணா பளிச்சிருச்சே, எள்ளு செடி மேல இடி வந்து விழுந்துருச்சே, உள்ளடக்க போயிருக்கும் மூத்தவளை காணலையே, ஏழாவது படிக்க போன இளையவளை காணலையே, ஒத்தையில நான் இருந்து உலக்கரிசி போடையில வீட்டை இடிக்க வாசப்படி வந்து நிற்கிறாங்க. சாமிகளா சாமிகளா சர்க்கார் சாமிகளா, பாதகத்தி சொத்து பத்து பாடுமையா கந்திருந்து, வீட்டை விட வயசான விளக்கமாறு ஒன்று இருக்குது, பத்த வச்சு பத்த வச்ச பாத்திரங்கள் ரெண்டு இருக்கு, என் புருஷன் திங்க மட்டும் எவர் சில்வர் தட்டு இருக்குது. இடிங்கய்யா இடிங்க, இத்த வீடு தான் இடிங்க, கூரை பிரிச்சறிங்க, கொடியெல்லாம் அறுத்தறிங்க, கண்ணாடி கடைக்குள்ள காட்டான பூந்தது போல் முன்னாடி பின்னாடி முழுசா நொறுக்கிருங்க. கடைசியா ஒண்ணு மட்டும் கால் பிடிச்சி கேட்கிறையா, சீரட்டு குடிப்பவரே செவிசாச்சி கேளுமையா, கொள்ளையில எம்மகத்தா மல்லிகைப்பூ நட்டிருக்கா, நீர் பிடிச்ச கொடி இப்போ வேர் பிடிச்சி நின்று இருக்கு, கத்தி எரியாதீங்க, கடப்பாறை வீசாதீங்க, அவ வச்ச மல்லிகை தான் எவளுக்கோ பூக்கட்டும். ஒரு வீட்டை இடிக்க வர இடத்துல அந்த அம்மா புலம்புற புலம்புகள் இது. ஆனால் ஒரு குடியிருக்க மக்கள் இருக்கட்டும், தன்னை நாடி வந்த மக்களாக இருக்கட்டும், அவங்க இருக்கிற இடத்துக்கு என்ன வேணும், அவங்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிறத தன்னோட பணியில் அவங்க மேற்கொண்டதை விட செப்பனே சிறப்பாக செஞ்சு முடிச்சுட்டாங்க. இன்னும் என்ன நீங்கள் பணியாற்றக்கூடிய காலகட்டங்களில் இவங்கெல்லாம் இருந்தாங்க அப்படிங்கிறது அவங்களுக்கு அது பெருமையாக இருக்கும். நீங்கள் போகிற இடத்துல சிறப்பாக வேலை செய்வீங்கன்னு எங்களுக்கு முழு மனசாக நம்பிக்கை இருக்குது. நாங்கள் எல்லாருமே உங்களை ரொம்ப மிஸ் பண்ணுறோம். என்ன கலெக்டரேட் வந்தோன்னா கோமதி மேடம் இங்கே இருக்காங்க, கோமதி அக்கா இங்கே இருக்காங்கன்னு நாங்கள் பார்க்க ஓடியாந்துருவோம். அந்த அளவுக்கு எங்ககிட்ட பழகி வச்சுருக்கீங்க. எல்லாரும் மிஸ் பண்ணுறோம். நாங்களும் கனத்த இதயத்தோடு தான் போகிறோம். இந்த இடத்துல வரும்போது சரி உங்களை எங்கெல்லாம் மிஸ் பண்ணுவோம்னு நான் அடுக்கிறேன். உங்கள் ஆஃபீஸில் உள்ளவங்க உங்ககிட்ட மிஸ் பண்ணுவாங்க.
எந்த ஒரு முகாம் நடந்தாலும் நாங்கள் எல்லாருமே மிஸ் பண்ணுவோம். ஒரு முகாம்னா அங்கே நீங்கள் இல்லை அப்படின்னா அது சூரிய வெளிச்சம் இல்லாத இடம் மாதிரி இருக்கும். அது ஒரு இடத்துக்கு நீங்கள் மத்தியானம் போல் வந்தீங்க, அந்த முகாமுக்கு நீங்கள் மத்தியானம் போல் வந்தீங்க, அது வரைக்கும் இருந்ததும் நீங்கள் வந்ததுக்கு பிறகு இருந்ததுக்கும் வித்தியாசம் தெரிஞ்சுது. அப்புறம் அங்கே நடந்த முகாம்லலாம் என்ன சொல்கிறது, கிளாரிட்டி is பவர்னு சொல்லுவாங்க. தெளிவாக இருந்தாலும் அங்கே ஆற்றல் இருக்கும். இந்த இவங்க இங்கே இருங்க, நீங்கள் இங்கே இருங்க, நீங்கள் இப்படி போகணும், இவங்களை இங்கே அனுப்புங்க, உங்கள் நம்பர் என்ன, உங்கள் நம்பர் என்னன்ட்டு அந்த மக்களை நோக்கி ஓடிக்கிட்டு அதை நான் ஒரு ஆரை நான் போய் இதை பண்ணணுமா அப்படின்னு நீங்கள் நினச்சது கிடையாது. இறங்கி போகக்கூடிய தண்ணி தான் எல்லார் தாகத்தையும் தீர்க்கும். அதே மாதிரி இறங்கி போனீங்க, தண்ணி மாதிரி எங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருந்தீங்க, உயிரோட்டமாக இருந்தீங்க, எங்கிட்ட உயிராக இருந்தீங்க. உங்கள் எல்லாத்தையும் உங்கள் எல்லாரும் சார்பாகவும் சொல்கிறேன், நாங்கள் மிஸ் பண்ணுறோம். எல்லாரும் உங்கள் மேலே அளவு கடந்து அன்பு வச்சுருக்கிறோம். வாழ்த்துக்கள்.
இனிய வணக்கம். உண்மையிலே இரண்டு பேர் இப்போ நாம் எனக்கு முன்னே பேசினாங்க. இரண்டு பேருமே ஒரு தமிழாசிரியரை விட சிறப்பாக பேசினாங்க. ஏன்னா அவர் முருகனுடைய பேச்சு மேலே தெரியும், ரொம்ப அருமையாக பேசக்கூடியவர். இன்னும் புத்தகம் படிச்சுட்டு இருக்கார். அது மாதிரி ஒரு சார் வந்தாங்க, அவர் யாரோ ஒரு ஆள் பேசுறாரு பார்த்தேன். எனக்கு நம்ம ஒரு ஆசிரியர் இருந்தாலும் அவருடைய பேச்சை கேட்கும்போது நம்மளுக்கு வெக்கமாக இருந்தது. இவ்வளோ அழகாக இப்படி ஒரு கவிதை பேசின அந்த சார், நான் என்னதான் பேசணும்னு நினச்சோம், அதை விட ரொம்ப பிரமாதமாக அந்த சார் இந்த அம்மாவை பற்றி நம்ம மிக அற்புதமாக பேசினாங்க. அது மாதிரி நம்ம இவங்களை பேச எவ்வளவோ பேசலாம். அதுக்கெல்லாம் உண்மையில ஒரு மைக் வச்சுருந்துருக்கலாம். அவ்வளவு தூரம் வந்து அதாவது ஒரு அதிகாரியாக இல்லாமல் ஒரு அன்பான அவங்கள வந்து நம்மளுக்காக செஞ்சாங்க. அதுவும் அவங்களுக்குடைய எப்படி அதாவது எப்படி ஒரு ரயில்வே தண்டவாளம் இருந்ததோ அதே மாதிரி இவங்க ஒரு தனியாக இருக்கும்போது இந்த தாய் வீடு தொண்டு நிறுவனத்துக்குள்ளே இவங்க சேர்ந்தது மிகப்பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட் ஆகி அப்படி எங்களுடைய ஐக்கியமாகிட்டாங்க. அவங்களுடைய இது வந்து உண்மையிலேயே அவங்கள ஒரு அதிகாரியாக யாருமே நம்ம பார்க்கக்கூடிய அளவுக்கு இல்லை. நாங்களும் நிறையா பார்த்துருக்கோம். அதில் உண்மையிலே அவங்க எல்லாரும் சொன்ன மாதிரி எதுவுமே உள்ளே இறங்கி அவங்க வந்தாலே அந்த இடம் வந்து ஒரு நிறைய நானும் கலெக்டர் ப்ரோக்ராம் எல்லாம் அதுலேயும் பார்த்துருக்கோம். அதில் இவங்க ரொம்ப அது இந்த வெள்ளம் வந்த இடத்துல உண்மையிலே நம்மலாம் ஒரு ஆம்பளையாலே வெட்கப்படுற அளவுக்கு நம்மலாம் வீட்டுக்குள்ளேருந்து வெளில வர மாட்டோம். ஆனால் இவங்க அப்படி 3 நாள் வீட்டுக்கே போகாமல் எனக்கு பொறாமையாக இருந்தது. அந்த அளவுக்கு இவங்க வேலை பார்த்து அது எனக்கெல்லாம் புழு புழு போன் அடிக்கும். அதாவது நீங்கள் ஸ்கூலில் எப்படியா இடம் தாங்க, அந்த பையன் அங்கே தங்க வைக்கணும் இங்கே தங்க வைக்கணும் அப்படின்னு அவ்வளோ ஃபோன் பேசி அது மாதிரி எல்லா விஷயத்துலையும். அதோட இன்னொன்று குறிப்பாக சொல்லணும்னா எங்கள் நாராயணசாமி கோயில் விஷயமா நான் தாய் வீடு தொண்டு ஒன்று மூலமாக அந்த அம்மாவை கான்டாக்ட் பண்ணேன். ஏமா இப்படி எங்களுக்கு ஒரு நாள் ப்ரோக்ராம் ஏன் அப்படி ஒரு நாள் வந்ததுன்னா, எங்கள் பள்ளிக்கூடத்தில் வந்து இவங்க வந்து ஒரு நாள் ப்ரோக்ராம் பண்ண வந்தாங்க. அங்கே வில்லுப்பாட்டு படித்தாங்க. உடனே ஒரு தலப்பா கட்டி அதுக்கு நான் 2-3 பேரை கூப்பிட்டு வந்து இந்த வில்லுப்பாட்டு பிரமாதமாக இருந்தோடனே, அப்போ இது ஒரு கலை நிகழ்ச்சினா நம்ம ஒரு விழிப்புணர்வு நிகழ்ச்சி இதை மாதிரி பண்ணுவோம் மேடம் அப்படின்னு ஒரு 6 மாதத்துக்கு முன்னாலே கேட்டேன். அந்த உடனே கேட்டேன். செஞ்சிருமேன்ட்டாங்க. மறுபடியும் திருவிழா ஒரு மாதத்துக்கு முன்னாடி ஞாபகப்படுத்தி கேட்டேன். கண்டிப்பாக செஞ்சிருவோம் நாங்கள். இதுக்காக அவங்க திருநெல்வேலி ஒரு பரதநாட்டிய குரூப்பை கூப்பிட்டு வந்து அங்கே ஒரு நாடக குரூப் கொண்டு வந்து இவங்களே வாடகைக்கு ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்து அதில் ஆடின புலி வேஷம் போட்டு ஆடினதெல்லாம் பார்க்கணுன்னு அந்த வீடியோ வச்சுருக்கோம். அவ்வளவு அதாவது ஒரு ஆரையமாக இந்த அளவுக்கு இறங்கி அப்போ வந்து இந்த கலை மேலே உள்ள ஆர்வம், அந்த கலை ஆர்வம் இருக்கிறதுனால தான் நம்ம கலங்கி போயிருக்கக்கூடிய மக்களை நல்வழிப்படுத்தக்கூடிய ஒரு அருமையான ஒரு சிந்தனை. அது எல்லாத்துக்கும் அது வராது. சொன்ன மாதிரி அவங்க அன்னைக்கு கலெக்டரேட் போனாலும் நம்ம மக்களோட சேர்ந்துட்டாலும் அவங்க இன்னும் பெரிய லெவலில் வருவாங்க. மிகப்பெரிய லெவலில் வந்து இதே ஊருக்கு நாளைக்கு பெரிய அதிகாரியாக வந்து அவங்க நம்மளுக்கு வருவாங்க. அதே மாதிரி இந்த முத்துமாரியம்மன் திருவிழா வந்து 11ஆம் திருவிழா ராத்திரி ஒரு 11 மணி இருக்கும். திடீர்னு அம்மா நான் தள்ளி உட்காந்துட்டு இருந்தேன். ஒரு 4-5 பேர் வந்து தகராறு பண்ணிட்டு இருக்காங்க. பார்க்க இந்த அம்மா நின்று தந்தாங்க. விறுவிறுன்னு போனேன். கண்ணன்லாம் கூட இருந்தாங்க. அம்மா என்னம்மா அப்படின்னு, இப்படி இந்த ஒரு அதாவது முதலமைச்சருடைய ஒரு கட் அவுட்டை வச்சு இந்த விழிப்புணர்வு மருத்துவ முகாம் நடக்கல, என்னமோ ஒரு முகாம் நடக்கிறதை பற்றி மக்கள்கிட்ட சொல்லணும் அப்படின்னு அந்த கூட்டத்தில் இருக்காங்க. அதில் வேறு கட்சிக்காரங்க வந்து 2-3 பேர் அது எப்படி நீங்கள் முதல்வர் போட்டு அவங்க கொண்டு வரலாம் அப்படின்னு மேடை ஏற்றுனதை கீழே இறக்கிட்டாங்க. அதாவது நான் வந்து என் மாதிரி எவ்வளோ சொல்லி பார்த்தேன், பையனுக்கு கேட்கல. அப்புறம் அப்போ தான் இந்த அம்மாட்ட வேற ஒரு ஐடியா கொடுத்தோம். அவங்க சொன்னாங்க, அம்மா வேற ஒரு ஸ்டேஜில் வச்சுருவோம், அங்கே ஒரு ஸ்டேஜ் இருக்குது, நம்ம ஒரு நிகழ்ச்சி நடத்தணும் அப்படின்னா சரின்னு சொல்லி அது தூக்கிறதுக்கு ஆள் சரி முதல்ல இடத்தவே பார்க்க போனோம். அங்கே போனால் ஒரு ஆள் இல்லை. இதை யோசிக்கும் போது டக்குன்னு பாலகன் விடி அவங்களுடைய அந்த பூஜை ஸ்கூல் ஒரு போட்டிருந்தாங்க. மேடம் இதில் போடுமான்னு கேட்டோம். சரின்னு சொல்லி நானும் இன்னொரு ஆள் அதை தூக்கிட்டு வந்து அதை அந்த உடனே அங்கே ஒரு வில்லுப்பாட்டு மாதிரி செஞ்சு அப்படி மற்றவங்க அப்படியே சரி வேண்டான்னு போயிடக்கூடிய அந்த பின்வாங்கக்கூடிய இது இல்லை. தாசில்தார் அன்றைக்கி கூட இருந்து எல்லாம் செஞ்சாங்க. அப்போ தான் அவங்களுடைய அந்த ஆளுமைத்தன்மையையும் பார்த்தேன். அவ்வளோ தூரம் ஒரு சிறப்பானவங்க. அவங்க சொன்ன மாதிரி நம்ம விஓ சார், கார்த்திக் சார் எல்லாருமே ஒரு அரவணைச்சி எல்லாம் கூட பிறந்தவங்க மாதிரி அவங்க கொண்டு போகக்கூடிய அந்த இது இந்த தாய் வீடு தொண்டு நிறுவனத்துக்கு வந்து நாங்கள் எப்படி உங்களை புரிய போகிறோம்னு தெரியலை. ஆனாலும் நம்மளுடைய பணி தொடரும். நாம் எங்கே இருந்தாலும் நாங்கள் எங்கே கூப்பிடுவோம். எங்களுடைய பணிக்கு நீங்கள் வரணும். அதுக்கு உங்களுக்கு லீவ் இல்லாத பயப்படாத உங்களுக்கு செய்த எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
வந்தார்கள், எங்கள் மனங்களை வென்றார்கள். தற்போது மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்திற்கு சென்றுள்ளார்கள். ஆகவே இவர்களுடைய பணி வந்து மிக சிறப்பான பணி. நாங்கள் பணியாற்றிய வருவாய் ஆய்வாளர்களே மிக சிறப்பாக எங்களுக்கே பணி செய்வதற்கு உற்சாகமும் வேகமும் கொடுக்கின்ற ஒரு தன்மை அம்மாட்ட இருந்தது. பல நேரங்களில் நாங்கள் பணியாற்றும் போது இவங்க நம்மளோட சிறப்பாக பணியாற்றுறாங்க அப்படின்றப்ப பொறாமையாக இருக்கும். இந்த அம்மா அவ்வளோ சிறப்பாக வேலை பார்ப்பாங்க. அதை நான் கடந்த 2 ஆண்டுகளாக வேலை பார்த்துருக்கேன். இப்போ வந்து எல்லோரும் சொல்லுவாங்க, நீங்கள் கொஞ்சம் வேகமாக வேலை பார்க்குறீங்க அப்படின்னு. அந்த வேகத்துக்கு காரணம் வந்து அம்மா தான். நீங்கள் ஃபினிஷ் பண்ணுங்கள் சான்றிதழை தினமும் போடுவாங்க, ஃபினிஷ் பண்ணுங்கள் ஃபினிஷ் பண்ணுங்கள் சர்டிஃபிகேட்டை அப்படின்னு. இப்போ பார்த்தீங்கன்னா நானே வந்து அந்த அம்மா சொல்லாமலே நான் ஃபினிஷ் பண்ணிடுறேன் சர்டிஃபிகேட்டை. ஏன்னா அந்த அளவு நம்ம வேகமாக வேலை பார்க்கணும் அப்படின்றத வந்து நமக்கு கற்றுக் கொடுத்துருக்காங்க. பல நேரங்களில் அவங்களுடைய செயல்பாடுகள் நமக்கு வந்து இன்னும் நம்ம வேகமாக வேலை பார்க்கணும் அப்படின்றத வந்து நமக்கு உணர்த்தி இருக்கு. அவங்க நம்மளை விட்டு பிரிஞ்சாலும் அவங்களுடைய எண்ண உணர்வுகள் வந்து நம்ம மேலும் நல்லா வேலை பார்க்கணும் அப்படின்ற ஒரு சிந்தனையை நமக்குள்ளே விதைச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
முதலில் காலதாமதத்திற்கு எனது வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அதாவது இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் வருவாய்த்துறையில் வேலை பார்ப்பது என்பதே ஒரு பெரிய அரிதான ஒரு விஷயமா இருக்குது, கஷ்டமான சூழல் இருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் தனி ஒருவராக, ஒரு பெண் வருவாய் ஆய்வாளராக முக்கூடல் குறுவட்டத்தில் இப்போதைய சூழலில் பணிபுரிவது என்பது மிகவும் சாதாரண விஷயம் அல்ல. இந்த சூழலிலும் நமது வருவாய்த்துறைக்கு பெருமை சேர்க்கும் விதமாக அனைத்து துறை அலுவலர்களுடனும் அனைத்து துறை நண்பர்களுடன் மற்றும் அனைத்து தொண்டு அமைப்புகள், அறக்கட்டளைகள் உள்ளிட்ட எல்லா துறைகளுடனும் மிகவும் நெருக்கமாகவும் அன்பாகவும் ஊர் மக்களிடமும் மிக சிறப்பான முறையிலும் மக்களுக்கு, அதாவது பப்ளிக் சர்வீஸ் என்பதை மிகச் சிறப்பான முறையிலே அந்த பப்ளிக் சர்வீஸை நிறைவேற்றி தந்து இவர்கள் இங்கிருந்து பணிமாறுதல் சென்றாலும் மீண்டும் வரும்பொழுது அந்த மரங்களும் அந்த சுவாசமும் உங்களை தேடி வீசிக்கொண்டே இருக்கும் என்பதை யாராலும் மறுக்க முயலாது. ஏனென்று சொன்னால் செய்கிறதிலே பெரிய தொண்டு வந்து மரம் வைக்கிறது வந்து அவ்வளோ சாதாரண விஷயம் கிடையாது. நான் மேடத்தோட ஸ்டேட்டஸ் அதிகமாக பார்க்குறது கிடையாது. ஆனால் மேடம் அப்படி ஸ்டேட்டஸ் வச்சுருக்காங்கன்னு சில நாங்கள் அனுப்புவாங்கன்னு பார்த்துருக்குறேன். அப்படி பார்க்குற எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். ஏன்னா ஏதோ எல்லாரும் வேலை பார்க்குறோம், நம்மளும் வேலை பார்க்குறோம் அப்படிங்கிறது இல்லாமல் நம்ம வேலை பார்க்குறப்ப என்ன செஞ்சோம் அப்படிங்கிறது திரும்பி பார்க்குறப்ப ரொம்ப ஒரு நிகழ்ச்சியான நிகழ்வாக இருக்கிறோம். ஏன்னா நான் ஸ்கூல் படிக்கிற டைமில் வச்ச மரங்கள் வந்து இப்போ நான் ஸ்கூலுக்கு போகிறப்போ அந்த மரத்தை போனால் ஒரு 2 நிமிஷம் நின்று பார்க்குற மாதிரி ஒரு ஃபீலிங் எனக்கு ரொம்ப ஒரு ஃபீலிங்காக இருக்கும். அந்த எல்லாமே நினைவூட்டும். நாளைக்கு மேடம் இதே வட்டத்துக்கு வட்டாட்சியராகவோ இல்லை அதை விட பெரிய அதிகாரி வரணும் சமயத்தில் கண்டிப்பாக அந்த மரங்களும் அந்த நினைவுகளும் கண்டிப்பாக அவங்க மெமரபிள் பண்ணிகிட்டே இருக்கிறோம். நேற்றைக்கு கூட ஒரு வீடியோ நான் பார்த்த ஒரு குரூப்பில் மேடம் பண்ண எல்லா செய்திகளும் எல்லா நிகழ்வுகளையும் கலந்துக்கிட்ட ஃபோட்டோஸ் ஒரு ஆல்பமாக வெளிவந்துச்சு. அதை பார்க்குறப்ப வந்து நமக்கே ஒரு ரிப்பீட் பண்ணுற மாதிரி இப்பெல்லாம் இருந்துச்சா இப்பெல்லாம் நடந்துச்சான்னு பார்க்குறப்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இப்படிப்பட்ட ஒரு எல்லா திறமைகளும் சிறப்புகளும் தகுதிகளும் மிக்க ஒரு வருவாய் ஆய்வாளர் என்னுடைய வருவாய்த்துறையில கிடைச்சமைக்கு நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். மேலும் மேலும் இந்த அம்மா மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு சென்றாலும் மறுபடியும் நல்ல ஒரு பதவி உயர்வோடு இந்த வட்டத்துக்கு வருவாங்க என்கிற ஒரு நம்பிக்கையோடு உங்களை போல் நானும் ஆவலோடு எதிர்பார்த்திருக்கிறேன். அதனால் இந்த துறையில் இருந்துக்கிட்டு பல துறைகள், அதாவது இயல், இசை, நாடகம், கவிதை, கட்டுரை எல்லாவற்றிலும் ஒரு ஆசிரியர் போல எல்லா துறையிலும் என்ன கொடுத்தாலும் ஜெயிச்சு கொடுப்போம் அப்படின்ற அளவுக்கு யாரை வாழ்த்துனாலும் பாடிடுவாங்க, பாடிடுவாங்க, கவிதை எழுதிடுவாங்க, பாட்டு படிச்சிருவாங்க. அந்த அளவுக்கு எல்லா திறமையும் வளர்த்துக்கிட்ட ஆல்ரவுண்டராக தான் எங்கள் அம்மா வேலை பார்த்தாங்க. இன்னும் செல்லும் இடங்களெல்லாம் எல்லா இடத்துலையுமே அவர்கள் ஆல்ரவுண்டராக இருந்து பணியாற்ற எல்லாம் வல்ல இறைவனை வாழ்த்தி வேண்டி விரும்பி வாய்ப்புக்கு நன்றி விடைபெறுகிறேன்.
ரொம்ப பேச முடியல, கஷ்டமாக இருக்குது. ஏன்னா நான் என்ன சொல்ல, இந்த ஊருக்கு வரும்போது சேர்மாதேவி தாலுகாவில் வேலை பார்த்தேன். யாரையுமே எனக்கு தெரியாமல் தான் இங்கே வந்தேன். ஆனால் இங்கே வந்து என்ன சொல்ல, உங்களை எல்லாரை விட்டு பிரியறது எனக்கு வந்து விவோஸ் தலையாரிஸாக இருக்கட்டும், உங்கள் ஊரில் உள்ள மக்களாக இருக்கட்டும், எல்லாருமே உறுதுணையாக இருந்தாங்க. யாரையுமே வந்து மறக்கவே முடியாது. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை. கண்டிப்பாக நம்ம எல்லாருமே வந்து ஒரு தொடர்புலேயே இருப்போம். என்றைக்குமே எல்லாரையும் மறக்க மாட்டேன். ஏன்னா இங்கே எனக்கு என்ன சொல்ல, அண்ணன் சொன்ன மாதிரி மழை வெள்ளத்தில் வந்து அவ்வளவு தூரம் ஊர் மக்கள் எல்லாருமே சப்போர்ட்டாக அவ்வளோ தூரம் இருந்தாங்க. அதே மாதிரி கூட வேலை பார்க்குறவங்கள்ல இருந்து எல்லாருமே அதே அன்போடு இருந்ததுனால தான் வேலை பார்க்க முடிஞ்சிச்சு. உங்கள் எல்லாரையுமே எப்பயுமே மறக்க முடியாது. கொஞ்சம் ஒரு மாதிரி மற்ற டைம்லாம் பேசுவேன். ஸோ அது என்ன சொல்ல, ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது. ஏன்னா என்ன சொல்ல, அண்ணன் சொன்ன மாதிரி அண்ணன் அண்ணங்கிறது அந்த வார்த்தையில சொல்லலை, இப்போ பிரியும் போதெல்லாம் அந்த ஒரு கஷ்டம் தெரியுது. ஏன்னா இது அங்கே நேற்று அந்த ஆஃபீஸுக்கு போனேன், ஆனாலும் அது நம்ம ஆஃபீஸ் அப்படின்னு இன்னும் வரல. ஏன்னா நம்ம முக்கூடலில் வந்து 2 வருஷமாக அப்படி தெரியல. யாருமே எனக்கு புதுசாக பழகுன மாதிரி, அதாவது கிட்டத்தட்ட எல்லாருமே 2 வருஷமாக தான் தெரியும். ஆனால் யாருமே அப்படி நடந்துக்கல. எல்லாருமே நான் உண்மையாகவே யாரையுமே மறக்க மாட்டேன். ஏன்னா எனக்கு வண்டி ஓட்ட தெரியாது. அப்படி இருக்கும்போது இங்கேருந்து எங்கே போகணுன்னாலும் சரி, எனக்கு எல்லாருமே அண்ணங்க எல்லாருமே என்னை அப்படி ஒரு பாசமாக, உண்மையை சொல்ல போனால் ஒரு ஆண்கள் மேலே ஒரு மரியாதை, இன்னும் கொஞ்சம் ஒரு பாசம் வந்து எனக்கு இந்த ஊருக்கு வந்தவொடனே தான் வந்துச்சு. இவ்வளவு நல்ல ஆண்கள் இருக்காங்க. ஏன்னா எல்லாருமே ஒரு சகோதரர் மாதிரி சகோதரி மாதிரி எல்லாருமே. வெள்ளத்தப்போ நான் ஒருத்தி மட்டும்தான் இங்கே இருக்கேன், எப்படி ஃபோன் பண்ண முடியாது. அப்படி இருக்கப்போ எல்லாரும் சப்போர்ட்டாக இருந்தாங்க. அதே மாதிரி என் கூட பழகுன லேடிஸும் அப்படிதான், ஒரு சகோதரி இல்லை அப்படிங்கிற மாதிரி நினச்சல. எல்லாருமே அவ்வளோ ஒரு அன்பா, எதுனாலும் அந்த ஒரு வேலையை தாண்டி, வேலை நம்ம எல்லாருமே செய்ய தான் போகிறோம், எல்லாரும் நம்ம டிபார்ட்மெண்ட் வந்திருக்கோம், வேலை பார்க்க தான் போகிறோம். அது ஒரு வேலையை தாண்டின ஒரு அன்பு வந்து எல்லாருமே என் மேலே காட்டுனீங்க. எனக்கும் எல்லார் மேலேயும் அப்படி ஒரு அன்பு இருக்குது. அதனால் என்றைக்குமே எல்லாருமே ஊரில் உள்ள அந்த குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் நம்ம முக்கூடல் ஊரையும் மறக்க மாட்டேன், கூட பணிபுரிந்த யாரையுமே மறக்க மாட்டேன், உங்கள் யாரையுமே என்றைக்கும் மறக்க மாட்டேன். எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. ஏன்னா இந்த வருவாய்த்துறையில் ஏன் வேலைக்கு சேர்ந்தோம் அப்படிங்கிறது கேள்விக்கான விடை வந்து இந்த டயத்தில் தான் எனக்கு கிடச்சிது. ஏன்னா எவ்வளோ பேரை பார்க்க முடிஞ்சிச்சு, பழக முடிஞ்சிச்சு, எல்லார் கூடயும் ஒரு அன்பாக எல்லா விஷயங்களும் கற்றுக்கிட முடிஞ்சிச்சு. சேர்ந்த புதுசில் வந்து நமக்கு தெரியாது இங்கே உள்ள வேலைகள் எல்லாமே. அதே மாதிரி என் கூட விஏஓஸ் எல்லாரையுமே சொல்லணும். எல்லா வேலைகளுமே எனக்கு அந்த இதுதான் வேலை அப்படிங்கிறது நமக்கு பிடிபடுற வரைக்கும் நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அந்த பிடிபடுறதுக்கு எனக்கு கூட இருந்த எல்லாருமே, எல்லா விஓஸும் சரி, தலையாரிசும் சரி, அம்மா இது இது இந்த சர்வே நம்பர் எல்லாமே எனக்கு அந்த இதை என்ன சொல்ல, இது நான் உங்ககிட்ட எல்லாத்தையும் கற்றுக்கிறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பாக இருந்துச்சு. அதனால் எல்லாருமே எனக்கு மற்ற துறைகள்லேயும் சரி எல்லாருமே அப்படி ஒரு அன்பாக பழகிட்டோம். அதனால் என்றைக்குமே யாரையும் மறக்க மாட்டேன். நம்ம தாய் வீடு அண்ணன் எல்லாம் எனக்கு என்ன சொல்ல, அவங்கள யாரையுமே ஒரு வெளியாள் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான். இப்போ முக்கூடலுக்கு வந்தால் நமக்கு ஒரு வீடு இருக்குது, ஒரு வீடு இல்லை எவ்வளோ வீடு இருக்குது, நமக்கு ஒரு தாய் வீடு இருக்குது, அண்ணன் இருக்காங்க, எல்லாரும் இருக்காங்க, எங்கனாலும் நமக்கு வந்துக்கலாம் அப்படிங்கிற இது. இந்த வழியாக கிராஸ் பண்ணாலே பஸ்ஸு போனாலே நினைப்பேன் அந்த மாதிரி தான். ஏன்னா எல்லாருமே இங்கே மகேஸ்வரனாகட்டும், அண்ணன் வரராஜனாகட்டும், எல்லாருமே தம்பி, எனக்கு என்ன சொல்ல, அண்ணன் தம்பி, நம்ம என் கூட பிறந்தது ஒரே ஒரு அண்ணன் தான். அவ்வளோவா எங்கள் மாமா பசங்களை தான் தம்பின்னு சொல்லுவேன். ஆனால் அந்த ஒரு சகோதர பாசம் வந்து எனக்கு இங்கே நல்லா கிடச்சிச்சு. என்னோட சகோதரன் கிடைச்ச மாதிரி ஒரு சகோதர பாசம், ஒரு சகோதரி அக்கானா எப்படி தங்கச்சினா எப்படின்ட்டு இங்கே வேலை பார்த்த எங்கள் விவோஸ் எல்லாருமே கூட பழகுனவங்க, அது மாதிரி எல்லாமே எனக்கு ஒரு பாசம் கிடச்சிச்சு. எப்பயுமே எல்லாரும் சொல்லுவாங்க, நீங்கள் நின்னுங்க, நீங்கள் ஸ்டேட்டஸ் போட்டுருவீங்க அப்படின்னு. போஸ்ட் கொடுத்து நிறைய ஃபோட்டோ எல்லாம் நம்ம எடுப்போம். ஆனால் இன்றைக்கி அப்படி இல்லை, இன்றைக்கி போஸ்ட் கொடுக்குற மாதிரி இல்லை, அழுகையாக தான் வருது. அதனால் என்றைக்குமே யாரையுமே மறக்க மாட்டேன். நம்ம அன்பு எப்பயுமே இருக்கும். அந்த அன்போட தான் நானும் போகிறேன். நன்றி.